Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். எதுக்கும் நாலு பேர் வேணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு மூணு பேர் மட்டுமே போதும் போல. Edappadi Palaniswami, O Panneerselvam, T T V Dinakaran ஆகிய மூவரும் அ.தி.மு.க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியை காலி செய்கிற வேலையை ரொம்ப பக்காவாகவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு குழி தோன்றாங்க அப்படிங்கிறதான் நாங்கள் ரொம்ப நாசுக்காக சொல்லிட்டு இருக்கோம். வெக்கமே இல்லாமல் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை நடத்த தொடங்கியிருக்காங்க முதலமைச்சர் edappadi பழனிசாமியும் முன்னாள் முதலமைச்சர் ஓ panneer selvam தனித்தனியாக. இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு தன்னோட தலைமையில விழா நடத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாரு டிடிவி dinakaran. அது நடக்கலை. அதனால அனலாக இப்போ அடையார் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு டிடிவி dinakaran. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி பதினேழில் பிறந்தவர் எம்ஜிஆர். அவருக்கான நூற்றாண்டு விழாவை ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரிலேயே தொடங்கியிருக்கணும். ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆர் அப்படின்னாலே ஒருவித அலர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். அதனால அவர் அதை பற்றி நினைக்கவே இல்லை. இந்த யோக்கிய சிகாமணிகளாவது ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரிலேயே தொடங்கியிருக்கணும். அப்போதைக்கு நாற்காலி சண்டையில் மும்முரமாக இருந்துட்டு இப்போ கடந்த ஜூன் முப்பதாம் தேதி மதுரையில் வைத்து நூற்றாண்டு விழாவை தொடங்கியிருக்காங்க edappadi அணி. அக்டோபர் மாதத்துல இருந்து விழா தொடங்க இருக்கிறது பன்னீர் அணி. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எம்ஜிஆர் மேல இருக்கிற பாசத்துல இந்த விழாவை நடத்துற மாதிரி தெரியல. யார் உண்மையான அ.தி.மு.க அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவே நடத்திட்டு இருக்காங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், நரேந்திர மோடியினுடைய காலில் விழக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்கும், அதுவும் அதிக நேரம் யார் காலில் விழுந்து கிடக்கிறது அப்படிங்கிறத கணக்கிடுறதுக்காகவே இந்த நூற்றாண்டு விழாவை அவங்க நடத்திட்டு இருக்காங்க. எம்ஜிஆரை விட இவங்களுக்கு நரேந்திர மோடி தான் முக்கியம். உண்மையான மன்னாதி மன்னனை மறந்த நாடோடிகள் தான் இந்த மூணு பேரும். தமிழ்நாட்டையே ஜெயலலிதாவுக்கும் சசிகலா குடும்பத்துக்கும் edappadi, பன்னீர் போன்ற நாற்காலி பெருவழிக்கும் தாரை வார்த்தவர் எம்ஜிஆர். அவரது பெயரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்கு வச்சிருக்காரு தமிழ்நாட்டு முதலமைச்சர். மதுரை திமுக மாநாட்டை தொடங்கி வைக்கும் பெருமை எம்ஜிஆருக்கு தரப்பட்ட போது அப்போ ஒரு மேடையில் பேசினார். என்னை விட திறமையானவர்கள் தகுதியானவர்கள் கழகத்தில் இருக்கும்போது என்னை இந்த மாநாட்டை தொடங்கி வைக்க அழைத்தது ஏன் தெரியுமா? இது சாதாரண மாணவங்களுக்கான கட்சி, சாமானியர்களுக்காக பாடுபடும் கட்சி என்பதை எடுத்துக்காட்டத்தான். இனி வரும் காலத்தில் சாமானியர்கள் பொறுப்புக்கு வருவார்கள் என்றார் அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர். அவர் நினைச்ச மாதிரியே சாமானியர்கள் பொறுப்புக்கு வந்தாங்க. ஆனால் பொறுப்பை உணரல. ஆனால் பெரும் பண்ணையார்களாக ஆனாங்க. பணக்கொழுப்பில் திமிரு பிடித்து ஆடினாங்க அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். சசிகலா சிறைக்கு போனதால தவிர்க்க முடியாத சூழலில் முதலமைச்சர் ஆனார் edappadi பழனிசாமி. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் எப்படியாவது ஜெயிச்சுட்டு எடப்பாடியிடமிருந்து முதலமைச்சர் பதவியை பறிக்க திட்டம் போட்டார் டிடிவி dinakaran. நான் உங்களோட சேரணும்னா எனக்கு முதலமைச்சர் பதவியை தாங்க அப்படின்னு panneer selvam ரொம்ப பணிவான கோரிக்கையை வச்சார். இப்படி மூணு பேருமே செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை செக்கு மாடு மாதிரி சுற்றி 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 வந்துகிட்டு இருக்காங்க. ஒழுங்கா என் பேச்ச கேளுங்க, கேட்கா விட்டா கவிழ்த்துருவேன் அப்படின்னு எடப்பாடியை மிரட்டுறாரு dinakaran. கேட்க மாட்டேன், கவுக்க நினைச்சா கவுத்துங்க அப்படின்னு சொல்லி திருப்பி பதில் கொடுக்குறாரு edappadi. என் ஆதரவு எம்எல்ஏக்களையும் அழைச்சிட்டு வர்றேன், ஒரே ஒரு வருஷம் மட்டும் முதலமைச்சர் பதவி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு பன்னீர். முடியாது அப்படிங்கிறாரு edappadi. அப்படியானா கவிழட்டும், எடப்பாடியா பன்னீரா தினகரனா அப்படின்னு ஒரு போட்டி வந்துச்சுன்னா எனக்கு தான் செல்வாக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாரு பன்னீர். இப்படி மூன்று பேரும் மூணு பக்கமாக இழுத்து ஆட்சி கண்ணாடியை சுக்குநூறாக்க முடிவெடுத்துட்டாங்க. தனக்கு கிடைக்காத வேறு யாரும் அனுபவிக்க கூடாது அப்படிங்கிற நினப்பு தான் இதுக்கு முக்கியமான காரணம். அண்ணன் அமித்ஷாவும் மாமன் மோடியும் தங்களுக்கு அனுசரணையா இருக்கவே இவர்கள் மூவரும் எல்லா குட்டிகரணங்களையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாழ்ந்த காலத்துல ஜெயலலிதாவை எதிர்கொள்ள முடியாத மோடி முதல்ல இவங்க எல்லாரையும் பிரிச்சாரு.
இப்போது சேரவும் விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்காரு. மூவரும் தன்னையே ஆதரிக்கும் சூழ்நிலையும் உருவாக்குனாரு. எப்போது தேவையோ அப்ப யார் தேவையோ அவருக்கு மட்டும் பின்னர் கை கொடுப்பாரு. அது அவ்வை சண்முகம் சாலையில் இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்தை பிஜேபியினுடைய கார் ஷெட்டாக மாத்துறதுக்கான முயற்சின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். திமுக படித்தவர்கள் கட்சியாக அடையாளம் காட்டப்பட்ட போது அதிமுக பாமரர் கட்சியாக சொல்லப்பட்டது. தன்னை வளர்த்தது கிராமப்புற ரசிகர்கள் தான் அப்படிங்கிறதுனால எம்ஜிஆருடைய சிந்தனை கிராமப்புறத்தை சுற்றியே இருந்துச்சு. சத்துணவு திட்டத்துல மாற்றங்கள் கொண்டு வந்ததும், அரிசி தட்டுப்பாட்டுக்காக உண்ணாவிரதம் இருந்ததும், விலைவாசியை குறைக்க அதிமுகவினர் போராடுவார்கள் அப்படின்னு அதிமுக ஆட்சியின் போதே அறிவித்தவர் தான் எம்ஜிஆர். அவர் உருவாக்கிய கட்சியின் இன்றைய ஆட்சியாளர்கள் தமிழக மாணவர்கள் பாதிக்கப்பட்ட நீட் தேர்வு பற்றியோ, இந்தி திணிப்பு பற்றியோ, கிராம பொருளாதாரத்தை கேள்விக்குறியாக்கும் மாடு பிரச்சனை பற்றியோ, ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் தடை பற்றியோ, ஜிஎஸ்டி பற்றியோ வாயை திறக்காம சோற்றால் அடித்த பிண்டங்கள் போல் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம்? மத்திய அரசை எப்போதும் பகச்சிக்க கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான். பேதமற்ற சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை உருவாக்குவதற்காக தான் மாநில சுயாட்சி கேட்கிறோமே தவிர பிரிவினைக்காக அல்ல அப்படின்னு சொன்னவர் எம்ஜிஆர். சாதி மதத்தை வைத்து பிரித்தாளும் தீய சக்திகளை, சாதி மதத்தை முன்னிறுத்தி அரசியல் செய்யும் அயோக்கியர்களை சட்டம் வேடிக்கை பார்க்காது அப்படின்னு முதலமைச்சராக இருக்கும்போதும் எம்ஜிஆர் சொன்னார். ஆர்எஸ்எஸ்ஸின் விவகாரத்திலும் மொழி பிரச்சனையிலும் திமுகவோடு கருத்து வேறுபாடு இல்லை. திமுகவின் கொள்கை தான் அதிமுகவின் கொள்கை, அணுகுமுறையில் தான் வேறுபாடு அப்படின்னு சொன்னவர் எம்ஜிஆர். இது இந்த மும்மூர்த்திகளுக்கு தெரியுமா அப்படின்னே தெரியல. ராம்நாத் கோவிந்தையே மூவரும் ஆதரிக்க எதுக்கு மூணு அணி? அதிமுக அப்படிங்கிற கட்சியை தொடங்கியதுமே அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்ட கட்சியுடன் தான் கூட்டணி அப்படின்னு துணிந்து சொல்லும் முதுகெலும்பு எம்ஜிஆருக்கு இருந்துச்சு. நாட்டின் அரசியல் சூழல் எப்படி மாறும், யாருடைய தயவு நமக்கு தேவை என்பது பற்றி கவலையே படாம நாடாளுமன்ற தேர்தலுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நாற்பது தொகுதியிலும் இரட்டை இலை தான் போட்டியிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனம் ஜெயலலிதாவுக்கு இருந்துச்சு. இந்த இரண்டு பிம்பங்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட ஆட்சியையும் கட்சியையும் குறுகிய கால லாபத்துக்காக குஜராத் அடகு கடையில் அடகு வைக்க துணிஞ்சிட்டாங்க இந்த மூணு பேரும். இந்த மூணு பேரால எந்த காலத்துலையும் இதை மீட்க முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சே தான் குஜராத் அடகு கடையில் கொண்டு அடகு வைக்கிறாங்க edappadi யும் பன்னீரும் dinakaran உம். ஆனால் இவங்க மூவருக்கும் அதிமுகவை சொந்தம் கொண்டாட எந்த அருகதையும் கிடையாது. இது நான் ஆரம்பித்த கட்சி அல்ல, தொண்டர்கள் ஆரம்பித்த கட்சி அப்படின்னு சொன்னவர் எம்ஜிஆர். அந்த தொண்டர்கள் கடந்த ஓராண்டு காலமாக பைத்தியம் பிடிச்ச மாதிரி ரோட்டில் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கண்டதெல்லாம் அந்த பாத்திரத்தில் நடிக்கிறதுல அவங்களுக்கு விருப்பமும் இல்லை. கோடைக்காலத்தில் தண்ணீர் பந்தல் வைப்பது அதிமுகவின் பரம்பரை வழக்கம். கடந்த கோடையில் திறக்கப்பட்ட பல பந்தல்களில் எம் எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் இருந்ததை தவிர சசிகலா, dinakaran, பன்னீர், edappadi படங்களை அதிகமாக பார்க்க முடியல. என்ன காரணம்னா இவர்களது அடிதடிக்கும் அதிமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிறத ஒரு உண்மையான அதிமுக தொண்டன் நினைக்கிறான். நூற்றி முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் முப்பத்தி ஏழு எம்பிக்களை அடகு வைக்கலாமே தவிர கோடிக்கணக்கான தொண்டர்களை அடகு வைக்க முடியாது அப்படிங்கிறத உணர்ந்திருக்காங்க அந்த தொண்டர்கள். கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் மோதல் வந்தபோது கிண்டலாக எம்ஜிஆர் சொன்னாராம், அவர் கதாசிரியர், எல்லா கதையையும் எப்படி முடிப்பார் என்று எனக்கு தெரியும். அவர் கதை சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், ஆனால் நான் கதை சொல்லி அவர் கேட்டது கிடையாது. நான் ஒரு கதையை எப்படி முடிப்பேன்னு அவருக்கு தெரியாது அப்படின்னு கிண்டலா சொன்னாராம் எம்ஜிஆர். இப்போதும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுவரை விசிலடித்து கொண்டுதான் இருந்தான் அதிமுக தொண்டன்.
Edappadi, பன்னீர், dinakaran கதையை அவர்கள் எப்படி முடிக்கப் போகிறார்களோ? அதிமுகவின் கதையை இவர்கள் முடிப்பதற்கு முன்னதாக இவர்கள் கதையை தொண்டர்கள் முடிப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் எம்ஜிஆர் நடித்த நினைத்ததை முடிப்பவன் படத்தை பார்த்து வளர்ந்தவர்கள்.